இது சம்பவம் இல்லை, சரித்திரம். அவ்வளவு சாதாரணமாக இவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டாருன்னு நினைக்காதீங்க. இங்கே கும்பகோணத்துக்கு ஒரு ட்ரிப்பாக வந்தது. கும்பகோணம் வரை வந்துட்டு கும்பேஸ்வரரை பார்க்கலன்னா எப்படி? உள்ளே போகும்போது வாசல்ல இவர் நின்னாப்புல. ஆக்சுவலி நம்ம போன டைமு ரொம்ப நெருக்கின ஒரு டைமு. ஏன்னா கும் இங்கே முதல்ல சுவாமி மலைக்கு தான் பிளானு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் கும்பேஸ்வரர்கிட்ட போயிட்டு ஒரு அட்டன்ஸை போட்டுடலாம் அப்படின்ட்டு போகிற உள்ள சரியாக ஏழு ஐம்பதுக்கு தான் வாசலில் இறங்கினோம். அவர் பார்த்தா இருக்காரு அந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் தாண்டி. நேராக உள்ளே போகிறதே நான் அடம் பிடிச்சி தான் போனேன். இல்லை, முதல்ல பிள்ளையாரை பார்த்துருவோம் அவர்கிட்ட, ஏன்னா ஆசீர்வாதம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. சின்ன வயசில் வாங்கினதுப்பா, அதுக்கப்புறம் எங்கேயுமே பார்க்கல. இருந்தாலும் போயிட்டு சீக்கிரம் வந்தோம்னு சொல்லிட்டு நேராக கும்பேஸ்வரரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மங்களாம்பியை பார்த்துட்டு வந்து நின்னது தான். எதிர்த்தாப்புல நானும் நிற்கிறேன், பண்ணுவேனான்றாப்புல. அவர் என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க. அப்புறம் இவங்க பேரும் மங்களாம்பிகை தான். உள்ள பேரை கேட்ட அம்பாள் பேர் தான் இவங்களுக்கு வச்சது. ஆனால் இவங்களை பார்த்தோன்னே இந்த பாப்கட் செங்கம் போல ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா ஆனால் அங்கே வந்து பயங்கர இது இதுவாக இருக்கும், ரெட்டிஷாக இருக்கும், மண்டை பயங்கரமாக இருக்கும். ஆனால் இவங்களும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்தாங்க. செம்ம ஆக்டிவாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சார்ஜே இல்லை. பக்கத்தில் போகிற வர எல்லாட்டையும் செம்ம என்கேஜ்மெண்ட்டு. நமக்கு அவ்வளவு சாதாரணமாக அவங்க வந்து வச்சிடல. நானும் பக்கத்தில் இருக்கிறேன், போகிறேன். அதை தும்பிக்கை அது மூச்சு விடுறப்ப பயமாகவே இருந்துச்சு. போறியா இல்லை ஐயா பண்ணட்டா அப்படின்ற மாதிரியே தான் இருந்தது. பட் ஆனால் செம்மையாக இருந்துச்சு. அங்கே உள்ளே வர்றவங்க அத்தனை பேரும் இவங்களை பார்க்காம போகிறதே இல்லை. பாகம் பக்கத்தில் உட்காந்துருக்காப்புல. ஆனால் அவர் சொன்னாதாப்பா எதுவாக இருந்தாலும் இது செய்யுது, அதுவாக எதுவும் செய்கிறதில்ல. அவர் சின்ன சின்னதாக ஏதாச்சும் ஒரு ஆக்ஷனை சொல்கிறாப்புல. விட்டு வர மனசே இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, நம்ம கூட வந்த கூட வந்த குரூப்பு ஒரு இருபது பேர்கிட்ட இருக்கும். நம்ம இங்கே சிறப்பு இது பண்ணியிருக்கு, அதுக்கான ஆப்பிள்லாம் நம்ம வச்சுருக்கோம், அந்த ஆப்பிள் எடுத்து நீங்கள் இவங்களுக்கு ஊட்டி விடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த தட்டு நிறைய ஆப்பிளை எடுத்து நறுக்கி வச்சு பாக என்ன பண்ணிட்டாப்புல, மொத்தமாக நீயே கொடுக்க முடியாது, கொஞ்சம் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் அதுலேருந்து நீ வேணால் டெவலப் பண்ணிக்க, பேலன்ஸை நான் கொடுத்துக்கிறேன். ஒருவேளை அவருக்கு மனசில் எங்கே இவன் கொடுத்து இவன் எதுவும் கரெக்ட் பண்ணிடுவானோ அப்படின்ற ஒரு நினப்பு கூட இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். பட் ஆனால் செம கியூட். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே எல்லா கோயில்லையுமே இருக்கிற பிள்ளையார், அதாவது ஐ மீன் இவங்க அந்த யானையை சங்கிலியால் கட்டியிருப்பாங்க.
ஆனால் இந்த கோயிலில் நானும் பார்த்து சங்கிலியால் கட்டலை. என்னங்க கட்டலைன்னா அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, வந்தியா ஆசீர்வாதம் வாங்குறியா போடியான்னு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கடைசியில் ஏன் அதை கட்டலை அப்படின்றதே அவர் சொல்ல மாட்டேன்ட்டாப்புல பார்க்க. ஏன்னா அது க்ளோசிங் டைமு. அந்த க்ளோசிங் டைமில் அவரும் வந்து கடையை மூடுறதுக்கான போயிட்டு அவருக்கான வேலைகள் இருக்கும் இல்லையா, அதை பார்க்கறதுக்காக போயிருக்காரு. உள்ள கும்பேஸ்வரர் தரிசித்து அங்கே மங்களாம்பிகையும் பார்த்தது. எப்பா மங்களாம்பிகைக்கு மடிசார் கட்டியிருந்தாங்க, நல்ல மஞ்சள் கலரில். அது பார்க்கறதுக்கு அப்படியே கண்ணுக்கு முன்னாடி அங்கேயே நின்ற மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களையும் பார்த்தப்ப நான் சொல்லிட்டேன், வெளில வந்த உடனேயே இவங்கள இவங்க பேர் மங்களாம்பிகைன்னு நமக்கு தெரியாது. வந்த உடனேயே பக்கத்தில் போய் நிற்கிறேன், முடியாதுன்றுச்சு. அதான் நான் ஏன்னா அது சாப்பிட்ற மூல டின்னர் டைமில் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதடா அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு அதோட ரியாக்ஷன். சரி ரைட்டு சாப்பிடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சைலண்ட்டாக நின்னேன். எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன், ப்ளீஸ் ஒன்லி ஒன்ஸ் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க பெரிய மனுஷன் பண்ணி அப்படின்னு கேட்டால் ஆள் டேய் நான் சாப்பாடு விஷயத்தில் வேறு எதையும் கண்டுக்க மாட்டேன், ஒன்லி சாப்பாடு நெக்ஸ்ட்டு தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் ஆசை ஆசையாக அள்ளி அள்ளி ஊட்டி விட்டுட்டு இருந்தார். அதுவும் பக்கத்தில் நின்றுட்டு ஒவ்வொரு அது அந்த காலை தூக்குறது வந்து சைகை போல், இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இருக்கு போல். அதை பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே ரொம்ப நேரமாக நிற்கிறேன், இவனை ஏதாவது பண்ணி அனுப்பிச்சுட்டா போக மாட்டான் போலையே ஆசீர்வாதம் பண்ணாமல் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு கடைசியில் தான் ஒரு வழியாக மனசு வந்து சரி ரைட்டு வந்து தொலை பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தூக்கி கொண்டாந்து, அதுவும் பாய மனசு வச்சதுனால செஞ்சாப்புல.